ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் Ashok Kumar இதய சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி தாக்கல் செய்த மனுவை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதை எதிர்த்து Ashok Kumar Chennai உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். விசாரணை நீதிபதிகள் SM Ramesh, V Lakshmi Narayanan அமர்வில் விசாரணைக்கு வந்தது. Ashok Kumar சார்பில் மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்யன் அமெரிக்காவில் சிகிச்சை பெற உள்ள தேதி உள்ளிட்ட விவரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அமலாக்கத்துறை அனுமதி அளித்தால் மனைவியின் பாஸ்போர்ட்டை ஒப்படைப்பது போன்ற நிபந்தனைகளை விதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தது. Ashok Kumar தரப்பு மனைவி கூட செல்கிறார் என்பதால் அவரது பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க இயலாது, ஆனால் மகளின் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க தயாராக உள்ளதாக தெரிவித்தது. இதனை அடுத்து அனுமதிக்கும் பட்சத்தில் விதிக்கக்கூடிய நிபந்தனைகளை அமலாக்கத்துறை விளக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டு வழக்கை ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது.